ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. 90 நாட்களாக மணிப்பூர் பத்தி எரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. இது வரைக்கும் மணிப்பூர் கலவரம் அடங்கின மாதிரியே தெரியல. இந்த மணிப்பூரை பத்தி பிரதமர் மோடி பேசியே தீரணும்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நம்பிக்கையில்லா தீர்மானத்தை நாடாளுமன்றத்துக்குள்ள கொண்டு வந்தாங்க. பிரதமர் மோடி எப்ப பேசுவார்னு தான் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாளைக்கு பேசுவாருன்னு சொல்றாங்க. அதுக்கு முன்னாடி எதிர்பாராத விதமாக Rahul Gandhi க்கு அந்த எம்பி பதவி மீண்டும் கிடைச்சதுனால Rahul Gandhi என்ன பேச போறாரு அப்படிங்கிற ஒரு ஆர்வம் நிறைய பேருக்கு இருந்தது. இன்னைக்கு Rahul Gandhi கார சாரமாக சும்மா புடி புடின்னு வந்து புடிச்சிருக்காரு. அதுக்கு முன்னாடி எம்பி பதவி கிடைச்சதுனால அவர் 20 ஆண்டு காலம் வசிச்ச அந்த 12th Tughlaq lane அந்த பங்களாவை மீண்டும் வந்து ஒப்படைச்சிருக்காங்க Rahul Gandhi க்கு.
ம். ம். அதே மாதிரி பாரத் ஜோடோ யாத்திரை அவர் நடத்தினார்ல, அந்த பார்ட் 1 முடிஞ்சிருச்சு. இப்ப பார்ட் 2க்கு ரெடி ஆயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ்ல இருந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. குஜராத்ல இருந்து அந்த வடகிழக்கு மாநிலமான மேகாலயா வரையும் இந்த பயணம் இருக்கும் அப்படிங்கிறதையும் முதற்கட்டமா சொல்லியிருக்காங்க.
நம்ம வெஸ்ட் டு ஈஸ்ட், முன்னாடி வந்து சவுத் டு நார்த் போனாரு, இப்ப வெஸ்ட் டு ஈஸ்ட் போறாரு.
ம். ம்.
காங்கிரஸ் தேர்தலுக்கு தயாராகிட்டாங்கிறது தெரியுது. சரி, இன்னைக்கு Rahul Gandhi அவைக்குள்ள வர்றப்பவே எல்லா மீடியாவுமே போக்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
காங்கிரஸ் கட்சிக்காரங்க எல்லாருமே அவையில வந்து ஆஜராயிருந்தாங்க, எதிர்கட்சி ஆளும் கட்சி.
ம்.
ஆனா மோடி அமித்ஷா மட்டும் இன்னைக்கு ஆப்சன்ட். Rahul Gandhi பேச ஆரம்பிக்கிறப்ப ஓம் பிர்லாவுக்கு நன்றி சொன்னாரு. மீண்டும் இந்த மக்களவையில என்னை இணைச்சுக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி. போன முறை வந்து அதானியை பத்தி நான் வந்து பேசியிருந்தேன், அதனால உங்க தலைவருக்கு பிடிக்காம போச்சு, அதனால உங்களுக்கும் சில தொந்தரவுகள்லாம் ஏற்பட்டிருக்கலாம், அதனால உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இந்த முறை நான் அதானியை பத்தி பேச போறது கிடையாது, மணிப்பூரை பத்தி தான் பேச போறேங்கிற மாதிரி தான் வந்து ஆரம்பிச்சிருந்தாரு.
ம். ஆமா.
நான் வந்து கன்னியாகுமரியிலிருந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர் 130 நாட்கள் அந்த பாரத் ஜோடா யாத்திரையை போனேன். வந்து அன்பு செலுத்துறதுக்காக அந்த யாத்திரையை நான் வந்து பண்ணேன். விவசாயிகளோட கஷ்டத்தை நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். விவசாயிகளோட கஷ்டத்தை சொல்றதுக்கு என்கிட்ட வார்த்தைகளே கிடையாது. அதற்கு பிறகு நான் வந்து மணிப்பூர் போனேன். பிரதமர் மோடி வரைக்கும் மணிப்பூர் போகவே கிடையாது. மணிப்பூரை மோடி அரசாங்கம் கொன்று விட்டது, இந்தியாவுமே அதனால கொன்றுட்டாங்க. என்னுடைய அம்மா இந்த அவையில உட்காந்துருக்காங்க, இன்னொரு அம்மா பாரத மாதாவையும் வந்து கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இன்னொரு பக்கம் என்னன்னா, பிஜேபிக்காரங்க எப்பயுமே ராமாயணத்தை தூக்கி பிடிச்சு பேசுவாங்க, அதனால அவங்க பொருள் எடுத்து அவங்களே போற மாதிரி ஒரு பாயிண்ட் எடுத்துட்டு வந்திருந்தாரு.
ம்.
ராவணன் வந்து மேக்நாத் கும்பகர்ணன் சொல்றதை மட்டும் தான் கேட்டுக்கிட்டு இருந்தாரு, மக்கள் சொல்றதை கேட்கறதே இல்லை. அதே மாதிரி பிரதமர் மோடி அதானி சொல்றதை அமித்ஷா சொல்றதை மட்டும் தான் கேட்கிறாரு, மக்கள் சொல்றதை கேட்கவே இல்லை. ராவணனுக்கு கீழே கொண்டு வந்துட்டாரு பிரதமர் மோடியை.
ம்.
நாங்க ராமர் ரேஞ்சில பேசிட்டு இருக்கோங்க, நீங்க என்னன்னா ராவணனுக்கு கீழே கொண்டு வந்துட்டீங்கிற மாதிரிதான் அந்த பாயிண்ட் எல்லாமே இருந்தது.
ஆமா, எதிர்ல இருந்து ரொம்ப கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் பேசும்போது கடுமையா எதிர் தரப்புல இருந்து, அதாவது பிஜேபி தரப்புல இருந்து குரல் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க.
அவர் சொல்றதெல்லாம் பொய் பொய்ன்னு இடையில கத்துனாங்க. அப்போ வந்து அவர் ஒரு நிமிஷம் நிறுத்திட்டு, நீங்க பொய் சொல்றது உங்களோட வேலை, என்னோட வேலை இல்லைன்னுலாம் சொல்லியிருந்தாரு.
ஆமா.
அதுக்கப்புறம் ராணுவத்தை வந்து இறக்கியிருந்தா, அங்க மணிப்பூர்ல கொண்டு போய் இறக்கியிருந்தா ஒரே நாள்ல இந்த வன்முறையை வந்து கட்டுப்படுத்தியிருக்க முடியும். ஆனா பிஜேபி அரசு அதை செய்யல. அந்த மத்திய அரசு வந்து சில செயல்களால மணிப்பூரையே ரெண்டா பிளவுபடுத்திட்டாங்க அப்படிங்கிறதையும் அங்க சுட்டி காட்டியிருந்தாரு.
ஆமா, ஒட்டுமொத்த இந்தியாவுமே நீங்க பிளவுபடுத்திட்டு தான் இருக்கீங்க, நீங்க வந்து தேச பக்தர்கள் அல்ல தேச துரோகிகள்ங்கிற குற்றச்சாட்டை நாடாளுமன்றத்திலே வச்சிருந்தாரு.
ம்.
இந்த பக்கம் வந்து மோடி மோடி மோடின்னு சொல்லிட்டு பயங்கர கூச்சல். அதே மாதிரி இந்த சைடு வந்து இந்தியா Rahul Gandhi ன்னு சொல்லிட்டு எதிர் தரப்புல இருந்து பயங்கர கோஷம். ஆனா Rahul Gandhi பேசி முடிச்ச உடனே ஒரு Flying Kiss கொடுத்துட்டாராம்.
ம்.
அதை வந்து எடுத்துக்கிட்டாங்க பிஜேபிக்காரங்க, பிஜேபி வீட்டுல இருக்கிற அந்த என்டிஏ அலையன்ஸை சேர்ந்தவங்க.
ம்.
அது எப்படி அவைக்குள்ளார Flying Kiss கொடுக்கலான்னு சொல்லிட்டு அடுத்த அந்த காட்சிகளானமே நம்ம தூரத்துல இருந்து தான் பார்க்க முடிஞ்சிருக்கு.
ம்.
கைய சபாநாயகரை நோக்கி அந்த நீட்டுறாரு வாயிலிருந்து.
ஆமா. சபாநாயகரை நோக்கி வாயில ஏதோ வச்சு காட்டுறாரு.
அவர் அமைதியாருன்னு சொல்றாரா Flying Kiss கொடுத்தாருங்கிறத அந்த கிளியரா அந்த இதுல கிடைக்கல.
அதை வந்து ஆமா, கேப்சர் ஆகல. இருந்தா கூட எதிர்த்தரப்புல ஸ்மிருதி இரானிக்கு வந்து அவரு இந்த மாதிரி ஸ்மிருதி இரானி நோக்கி ஒரு தவறான விஷயத்த பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி புகார் கொடுத்திருக்காங்க பாஜகவோட பெண் அமைச்சர்கள், எம்பிக்கள்லாம் சேர்ந்து.
ம்
பெண்கள் இருக்குல்ல, அதை வந்து ஸ்மிருதி இரானி நாடாளுமன்றத்திலே பேசியிருந்தாங்க. பெண்கள் நிறைந்த ஒரு அறையில வந்து பெண்களை வெறுக்கக்கூடியவர் தான் இந்த மாதிரியான செயல்களை பண்ண முடியும், ஒரு Flying Kiss கொடுக்க முடியுங்கிறத நாடாளுமன்றத்திலே ஸ்மிருதி இரானி பேசியிருந்தாங்க.
ம்
பட் ஆனா காங்கிரஸ் தரப்புல அந்த வீடியோ போட்டு அவர் வேற திசையை பார்த்து தான் ஏதோ சொல்றாரு, இவங்க எங்க நிக்கிறாங்கன்னு பாருங்க அப்படின்னு சொல்லி போட்டுட்டு இருக்காங்க.
ம்
ஸோ இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையா மாறி இருக்கு. அவர் பேசினதை தாண்டி இவங்க இந்த ஃபிளைங் கிஸ்ஸை புடிச்சிட்டாங்க.
ஆமா, அவங்க எப்படா பாயிண்ட் கிடைக்கும்னு பாத்துக்கிட்டு இருக்கப்ப ரொம்ப கவனமா இருக்கணும் Rahul Gandhi.
ஸோ அதுதான் இப்ப. ம்.
ஏன்னா போன முறை இதே நம்பிக்கையில்லா தீர்மானத்துல ஆக்ரோஷமா பேசிட்டு பிரதமர் மோடி வந்து கட்டி பிடிச்சாரு.
ம்.
அப்பவே எதிர்ப்புலாம் எழுந்தது, ஏங்க அப்படி பேசி விட்டுருக்க வேண்டியது, இதுக்கெல்லாம் கட்டிலாம் பிடிக்கிறாருங்கிற ஒரு விமர்சனமா இருந்தது. இப்ப இந்த முறை Flying Kiss கொடுத்துட்டான்னு சொல்லிட்டு அந்த டாபிக் எல்லாமே விட்டுட்டு இதை புடிச்ச தொங்கிட்டு இருக்கு என்டிஏ அலையன்ஸ்.
ம். ஆமா. ஆனா அவர் வந்து முன்னாடி இந்த பாரத் ஜோடா யாத்திரையில சில பாஜக காரங்க மாடியில இருந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்கல்ல ராகுல் வரும்போது, அவங்களுக்கெல்லாம் ஒரு முத்தத்தை அன்பு பரிமாறுறேன்னு சொல்லிட்டு Flying Kiss கொடுத்தாரு. அந்த மாதிரி பண்ணாரா, இல்ல வாயை ஏதாவது பேச விட மாட்டேங்கிறாங்கன்னு சொன்னாரா, என்ன சொன்னாருங்கிறது இன்னும் கிளியரா தெரியல.
ம் ம்
காங்கிரஸ் தரப்புல இருந்து வந்து பேசினாதான் தெரியும்.
ஆமா.
அதே மாதிரி Rahul Gandhi பேசினதுக்கு அப்புறம் பாஜக தரப்புல இருந்தும் எதிர்ப்பு பேசியிருந்தாங்க, எதிர்த்து பேசியிருந்தாங்க. முதல்ல கிரண் ரிஜிஜு சொல்லியிருந்தாரு, வடகிழக்கு மாநிலங்களையே வந்து பேசி அவமானப்படுத்திட்டாரு அப்படிங்கிற மாதிரி Rahul Gandhi மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சாரு. ஆனா அவர் பேசினதை ஃபுல்லா எடுத்து பார்த்தா எங்கேயுமே அந்த மாநிலங்களை பத்தி தப்பாலாம் பேசல
ம் சொல்றதுதான்.
சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் ஸ்மிருதி இரானி பேசியிருந்தாங்க. அவங்க வந்து காங்கிரஸ் வந்து ஊழல் அறிமுகப்படுத்தினதே இந்தியால காங்கிரஸ் தான், அவங்க இந்தியா விட்டே வெளியேறணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க.
ம்
அப்புறம் வந்து காங்கிரஸ் எல்லாம் வந்து பேசவே தகுதி இல்லை, ஏன்னா அவங்க திமுக ஊழல் பண்ண திமுகவை பக்கத்திலே வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
திமுக மட்டும் அங்க கோட் பண்ணியிருந்தாங்க ஊழல்ல. அப்ப காங்கிரஸ் ஊழல் நீங்களே ஊழல் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு திமுகவையும் சேர்த்துக்கிட்டாங்க.
ம் நேத்து என்ன டிஆர் பாலு பேசியிருந்தாரு, அந்த எஃபெக்ட் தான்.
அதுக்கப்புறம் வந்து மாதிரி. ஓ, அதனால வந்து கடுமையான எதிர்வினையும் பிஜேபி தரப்புல இருந்து சொல்லியிருந்தாங்க.
ஆமா, பிரதமர் மோடி நாடாளுமன்றத்துக்குள்ள வரமாட்டேங்கிறாரு. முதல் நாள் மட்டும் பிரஸ் மீட் கொடுத்துட்டு உள்ளுக்குள்ள போய் சோனியா காந்தி கிட்ட நல்லா இருக்கீங்கன்னு மட்டும் கேட்டுட்டு வெளியே வந்துட்டு ஃபங்க்ஷன் மட்டும் தான் அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது கூட என்ன பண்றாருன்னா, என்டிஏ கூட்டணியில் இருக்கிற எம்பிக்களை சந்திச்சு பேசிக்கிட்டு இருக்காரு. நிறைய எம்பிக்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க பிரதமர் மோடி கிட்ட, எங்க மணிப்பூர் பத்தி பேசியிருந்தால தொடர்ந்து பிரச்சனை ஆகிட்டே இருக்கு, நம்பிக்கையில்லா தீர்மானம்லாம் கொண்டு வந்திருக்காங்களேன்னு சொல்லிட்டு சில எம்பிக்கள் சொல்லியிருக்காங்களாம்.
ம். ஓ.
அதுக்கு பிரதமர் மோடி என்ன சொல்லியிருக்காராம், அதெல்லாம் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தது இந்த இந்தியா கூட்டணி இருக்க எல்லாருமே ஸ்ட்ராங்கா இருக்குமா இல்லையாங்கிறதுக்கு அவங்களுக்கு அவங்களே டெஸ்ட் வச்சுக்கிறாங்க. இது மூலமாக, நம்பிக்கையில்லா தீர்மானம் மூலமாக நமக்கு எந்த பாதிப்புமே கிடையாது, நம்ம கடைசி பந்தில சிக்ஸர் அடிச்சிடலாம், கவலைப்படாதீங்கன்னு இருக்காரு.
ம். ஓ, சிக்ஸர் அங்க அதான் நரேந்திர மோடி ஸ்டேடியம்லாம் இருக்குல்ல, அவருக்கும் கிரிக்கெட்டுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கனால சிக்ஸர்லாம் சொல்லியிருக்காரு.
அதான் நாளைக்கு சிக்ஸர் அடிக்கிறதுக்கான
ஆனா அப்ப நாளைக்கு ஆனா மணிப்பூரை பத்தி பேசுவாரான்னு தெரியலையே. அரசு மேலதானே நம்பிக்கை இல்லா தீர்மானம், நான் மத்ததெல்லாம் பேசிக்கிறேன்ட்டு விட்டுருவாரா என்னன்னு தெரியல.
இல்ல பேச வைப்பாங்க.
ம்.
ஆனா என்னன்னா ஃபுல்லா ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி இருப்பாரு.
ம்.
ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி கண்ணாடி மாடி நின்று
ஆமா, ப்ரிப்பேர் பேசி பார்த்துட்டு இருப்பாரு.
பாடி லாங்குவேஜோட நேத்து நாளைக்கு வந்து பேசுவாரு.
ஆமா, அப்ப அந்த ராகுல் வேற ஆவேசமாலாம் பேசினார்ல, நம்மளும் அந்த மாதிரி பேசணும்னு ரெடி ஆயிட்டு இருப்பாரு. இன்னைக்கு பிரதமர் மோடி ட்விட்டர்ல வேற ஒரு பதிவு போட்டிருந்தாரு, வெள்ளையனே வெளியேறு அப்படிங்கிறது அந்த Quit India மூமெண்ட்ல வந்து நிறைய தியாகிகள் வந்து ஈடுபட்டிருந்தாங்க, அவங்களுக்குலாம் என்னோட மரியாதையை நான் செலுத்திக்கிறேன்.
ம்.
அதே மாதிரி இன்னைக்கு இந்தியாவோட ஒற்றை குரல் வந்து குவிட், அதாவது corruption quit India, dynasty quit India, appeasement quit India அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ம்.
அந்த கரப்ஷன், அதாவது ஊழல், வாரிசு அரசியல் இதெல்லாம் வெளியே போகணும். அதே மாதிரி அப்பீஸ்மெண்ட்டுங்கிறது அவர் வந்து அந்த அநீதியை பார்த்துட்டு அமைதியா இருக்காங்கங்கிற ஒரு டோன்ல அதுவும் வந்து வெளியேறணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு.
இதே அவருக்கு அவரே சொல்லிக்கிறாரு.
அவர் தான் இதை வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பார்ப்போம் நாளைக்கு என்ன பேச போறாருங்கிறத. 2018ஆம் ஆண்டு பிரதமர் மோடி வந்து ஆயுஷ்மான் பாரத் அப்படிங்கிற மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை வந்து தொடங்கி வச்சிருந்தாரு.
ம்.
அந்த திட்டத்தை பத்தின ஒரு சிஏஜி அறிக்கை வந்து நேற்று மக்களவையில வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. அந்த அறிக்கையில என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, இந்த ஆயுஷ்மான் பாரத் திட்டத்துல முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படிங்கிறது வெளியாயிருக்கு. என்ன அப்படின்னா, 7,49,000 பேரோட மொபைல் நம்பருங்கிறது வந்து ஒரே மாதிரி இருக்கு. அதுவும் 999ன்னு 10 9 போட்டு ஒரு நம்பரு. அதே மாதிரி 1,39,000 பேருக்கிட்ட வந்து 8888ன்னு இருக்கு.
ம்.
96,000 பேருக்கு வந்து 90000ன்ட்டு இந்த மாதிரி ஒரு நம்பர். இது எல்லாமே போலி நம்பர் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு.
ம்.
இந்த திட்டத்துல இவ்வளவு பேரை இணைச்சிருக்கோம் காட்டுறதுக்காக மத்திய அரசே வந்து போலி நம்பரை பயன்படுத்தினாங்களா, இல்ல யார் அந்த நிறைய யாராவது இடையில புகுந்து முறைகேடு பண்ணிட்டாங்களாங்கிறத தீவிரமான விசாரணைக்கு அப்புறம் தான் தெரியும்
என்னப்பா ஊழலே இல்லாத ஆட்சி, முறைகேடு நடக்காத ஆட்சின்னா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பட் பிரதமர் மோடி கொண்டு வந்த திட்டத்துல இவ்வளவு பெரிய ஓட்டம் இருக்கே.
சொல்லி. ஆமா, ஆயுஷ்மான் பாரத் திட்டத்துல இவ்வளவு பெரிய முறைகேடு
டிஜிட்டல் இந்தியால கண்ட்ரோல் எஃப் அனுப்பி ஒரு நம்பரை போட்டு இன்னொரு நம்பரை போட்டாலே செக் பண்ணிக்கலாம். இவ்வளவு நம்பர் இருக்குன்னா அதிகாரிகளுக்கு தெரியாமையா போச்சு.
இல்ல, அவங்க கண்ட்ரோல் எஃப் அமுக்கிறப்ப கண்ட்ரோல்ல விசி அனுப்பிச்சிட்டாங்க போல, காப்பி பேஸ்ட் பண்ணிட்டாங்க.
ஆமா, இன்னொன்னு என்னன்னா, இந்த மணிப்பூர்ல மணிப்பூர் காவல்துறைக்கும் அசாம் ரைபிள் படைக்கும் மோதல் நடந்திருக்கு.
ஓகே. ம்.
துப்பாக்கி சூடுலாம் வந்து மாறி மாறி நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
ஏன்னா விஷ்ணுபூர் அப்படிங்கிற அந்த பகுதியில அந்த ஆயுத கிடங்குல இருந்து துப்பாக்கிகள், வெடிமருந்துகள் எல்லாமே எடுத்துட்டு வந்து போயிருந்தாங்க. இப்ப காவல்துறையே மக்கள் கூட போராடுற மாதிரி ஒரு சூழல் அங்க ஏற்பட்டிருக்கு.
ஏன் யாரு கண்ட்ரோல்ல தான் இருக்காங்க? காவல்துறை மாநில அரசு கண்ட்ரோல்ல இருக்கணும், அவங்களும் இல்லை போல. இன்னொரு பக்கம் அந்த அசாம் ரைஃபிள் படை வந்து மத்திய அரசு கண்ட்ரோல்ல இருக்கணும். எதுவுமே கண்ட்ரோல் இல்லாம தான் மணிப்பூர்ல நடந்துட்டு இருக்கு. ஆனா நாங்க நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோம், எடுத்துட்டு இருக்கோம்னு மத்திய அரசு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அந்த ஹரியானா.
எடுக்க மனசு வரலப்பா, வாயில மட்டும் தான் நடவடிக்கை எடுக்கிறாங்களே தவிர களத்துல இறங்கி நடவடிக்கை எடுக்கல.
ம். ஆமா,
எடுத்திருந்தா Rahul Gandhi சொன்ன மாதிரி ஒரே நாள கட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்கலாம்ல.
கொண்டு வந்திருக்கலாம். இன்னொரு பக்கம் வந்து அந்த ஹரியானால நூ பகுதியில பஜ்ரங் தள் ஊர்வலத்துல ஒரு கலவரம் வெடிச்சது இல்ல. இப்ப நூ பகுதியில அந்த நூ மட்டும் இல்லாம அங்க உள்ள ஒரு 3 மாவட்டத்துல 50 பஞ்சாயத்துகள் இருக்கு.
ம்.
அந்த 50 பஞ்சாயத்துகள்ல தலைவர்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு கடிதம் வந்து அனுப்பியிருக்காங்க அந்தந்த கிராமங்களுக்கு, அவங்களுக்கு கீழே உள்ள கிராமங்களுக்கு.
ம்.
அதுல என்ன குறிப்பிடப்பட்டிருக்குன்னா, இஸ்லாமிய வியாபாரிகள் யாராவது ஊருக்குள்ள வந்தாங்கன்னா அவங்கள அதுவும் அனுமதிக்க கூடாது கிராமத்துக்குள்ள அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்.
இன்னொரு பக்கம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த ஊர்ல இருப்பாங்கல்ல இஸ்லாமியர்கள், அவங்க தங்களோட ஐடி கார்டு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொண்டு போய் போலீஸ் கிட்ட காமிச்சிட்டு வெரிஃபை பண்ணிட்டு வரணும், நாங்கள் இங்கே தான் இருக்கோங்கிற மாதிரி அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்.
இது மத உணர்வை பாதிக்கிறதுக்காக நாங்கள் சொல்லலை, இது ஒரு நடவடிக்கைங்கிற மாதிரி அவங்க ஒரு கடிதம் வந்து அனுப்பிச்சிருக்கிறாங்க.
ம்.
ஸோ இஸ்லாமியர்களுக்கு அங்கே ஒரு ஒடுக்குமுறை இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள்லாம் இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
பிரச்சனை பெருசாயிட்டே தான் இருக்கு, கம்மியாகிற மாதிரி தெரியவே இல்லை.
ம்.
வட மாநிலங்களா இருக்கட்டும், வடகிழக்கு மாநிலங்களா இருக்கட்டும். NLC விவகாரத்தை வச்சு பாமகவுக்கும் திமுகவுக்கும் ஒரு பிரச்சனை வந்து வெடிச்சிருக்கு. ஜி.கே. மணி அறிக்கை கொடுத்திருந்தாரு. அன்புமணி பாருங்க, NLC பத்தி 40 கேள்விகள் கேட்டிருக்காரு நாடாளுமன்றத்துல. இதே திமுக வச்சிருந்த எம்பிக்கள் 24 பேர் மக்களவையில் இருக்காங்க, 10 பேர் மாநிலங்களவையில் இருக்காங்க.
ம்.
யாரும் வந்து கேள்வி எழுப்பவே கிடையாது. என்எல்சிக்காக போராடுற ஒரே தலைவர் அன்புமணி தாங்கிற மாதிரி ஸ்டேட்மெண்ட். அது MRK Panneerselvam கடலூரோட மண்ணின் மைந்தர்னு சொல்லிக்கிறாரு.
ம்.
அவரெல்லாம் எதுவுமே பண்ணல அப்படின்னு மாதிரி குத்தியும் காட்டியிருந்தாரு. உடனே MRK Panneerselvam வந்து சொல்லியிருக்காரு, அதான் அங்க இருக்கிற மத்திய அமைச்சரே நாடாளுமன்றத்திலேயே வந்து NLC எல்லாம் நாங்க திரும்ப பெறவே மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க திட்டத்தை எல்லாமே.
ம்.
அப்ப அந்த கூட்டிலிருந்து வெளியே வர வேண்டியதானே, அப்ப எதிர்த்தாவது பேச வேண்டியதானே. அங்கெல்லாம் வந்து வாய் மூடி மௌனமா இருக்கிறது, தமிழ்நாட்டுல மட்டும் வந்து வீர வசனம் வந்து பேசுறது, மக்கள் எல்லாமே கபட நாடகத்தை பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி NLC இந்த போராட்டம் நடந்தப்ப காவல்துறை மீதே நீங்க வந்து கல்லெடுத்துலாம் வீசுனீங்க, வன்முறை வந்து தூண்டி விட்டீங்க, நீங்க பண்றது என்னங்கிறது எங்களுக்கு தெரியுங்கிற மாதிரி அவர் பதில் சொல்லியிருக்காரு.
ம். ஆமா, இப்போ வெடிச்சிருக்கு.
பிரச்சனை வெடிச்சிருக்கு இப்ப.
இன்னொரு பக்கம் இந்த டெல்லி மசோதாவை அதிமுகவும் ஆதரிச்சிருந்தாங்கல்ல, அதுக்கு எதிராக வந்து இங்க முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து பேசியிருந்தார்ல, இந்த மாதிரி அண்ணா பேரறிஞர் அண்ணா பேரை வச்சுக்கிட்டு, அதாவது மாநில சுயாட்சி பேசின ஒரு பேரை வச்சுக்கிட்டே இந்த கட்சியோட அடிமை கூட்டம், அதிமுக அடிமை கூட்டம் இதுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க.
பாஜகவோட பாதம் தாங்கியா ஊர்ந்து செல்றாரு கொத்தடிமையான எடப்பாடிங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தாரு. அதுக்கு வந்து அண்ணாமலை வந்து ரியாக்ட் பண்ணியிருக்காரு. அது வந்து அவர்லாம் கொத்தடிமை கிடையாதுங்கிற மாதிரி திமுக தான் கொத்தடிமை, தமிழக மக்களோட உரிமைகளை வந்து நீங்க அடகு வச்சுட்டீங்க, காங்கிரஸோட கொத்தடிமை தான் திமுக அப்படிங்கிற மாதிரி அவர் உள்ள என்டர் ஆயிருக்காரு. 2 நாள் அந்த அடிமை கொத்தடிமை இந்த வார்த்தைகள்லாம் தமிழ்நாட்டு அரசியல்ல போயிட்டு இருக்கு.
ஆனா கூட பத்தியா இல்லையா, ஓவர்டேக் பண்ணிட்டாரு. இப்ப அதிமுக பத்தி சொன்னா அதிமுககாரங்களே இது வரைக்கும் வாய்விடல. ஆனா கூட யாருக்கு அதிமுக பத்தி பேசுனது, அதிமுக கொண்டுனா நானே களத்துல இறங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இறங்கியிருக்காரு.
ஆ.
ஏன்னா போன வாரம் ஃபுல்லாவே அந்த யாத்திரை திமுக எதிராக பண்ணாரான்னு தெரியல, அதிமுக எதிராக தான் நிறைய பண்ணிக்கிட்டு இருந்தாரு.
ம். ஆமா, பேசிக்கிட்டு இருந்தாரு போற இடத்துலலாம். இப்ப திரும்ப இன்னைக்கு வந்து ரெஸ்யூம் பண்ணியிருக்காரு. 2 நாள் லீவ் விட்டுருந்தாருல, இன்னையில இருந்து அந்த விருதுநகர்ல காரியாபட்டி அப்படிங்கிற பகுதியில இருந்து பாத யாத்திரையை வந்து திரும்ப தொடங்கியிருக்காரு.
ஆமா, இந்த Rahul Gandhi ரெண்டாவது முறையா தொடங்க போறாருனால இவர் ஒரு பாத யாத்திரையிலே ரெண்டாவது முறை வந்து தொடங்குறாரு.
இவர் பல பார்ட் போகும்னு நினைக்கிறேன் இதுல 2.0 3.1.
ஆமா, நினைச்சா லீவ் விட்டுக்கலாம், நினைச்சா யாத்திரை ரிசீவ் பண்ணிக்கலாம்.
ஆமா, இல்ல கூட்டத்தை சேர்க்கணும்ல, அதனால கொஞ்சம் கேப் விட்டாங்க.
என்னங்க இது யாத்திரை? அதே கூட்டம் வர இடத்துக்கு தான் போறாங்க, மார்க்கெட் ஏரியா அந்த மாதிரி ஏரியாக்கள்.
ஆமா, அது தெரிஞ்சிட்டதுனால இப்ப வேற மாதிரி ஸ்ட்ராட்டஜி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களாம்.
அண்ணாமலை வந்து பாத யாத்திரை பண்ணிக்கிட்டு இருக்காருல்ல, அடுத்து விருதுநகருக்கு வரப்போறாரு.
ம்.
விருதுநகர்ல அந்த விருதுநகர்ல இருந்து சாத்தூர் போற வழியில பாஜக அலுவலகம் இருக்கு, அங்க பாரத மாதா சிலையுமே இருக்கு. அதை அனுமதி வாங்காம வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு வருவாய்த்துறை காவல்துறை எல்லாம் போய் அந்த பாரத மாதா சிலையை தூக்கிட்டு வந்திருக்காங்க.
ஓகே.
உடனே பிஜேபி வராங்க, பாத்தீங்களா திமுக அரசாங்கம் பயந்துடுச்சு எங்க பாத யாத்திரையை பார்த்து அப்படின்ட்டு இருக்காங்க.
ம். சிலையை தூக்குனதுக்கும் பாத யாத்திரைக்கும் என்ன கனெக்ஷன்?
ஏன்னா அடுத்து விருதுநகர் வர போறாருல, அங்கதானே சிலையை தூக்கியிருக்காங்க, அதனால.
ஓ, அதான். ஓகே, சரி. அந்த கரூர்காரரை பத்தி பேசும்போது இன்னொரு கரூர்காரர் செந்தில் பாலாஜி.
செந்தில் பாலாஜி, ஆமா செந்தில் பாலாஜி நேத்து 10 மணி நேரத்துக்கு மேல விசாரிச்சிருக்காங்க.
ஆ.
தண்ணி கொடுத்து சாப்பாடுலாம் கொடுத்து உடம்புக்கு எதுவும் பண்ணிடாம விசாரிச்சிருக்காங்களாம் பார்த்து பார்த்து.
ஓஹோ.
இன்னைக்கு அந்த விசாரணை வந்து போய்கிட்டு இருக்கு. 5 நாட்கள் தான் டைம் கொடுத்துருக்காங்க.
ம்.
அதனால கரூருக்கே கூட்டிட்டு போலாமா ஒரு யோசனை இருக்காங்க அமலாக்கத்துறைக்கு.
ஓ, அங்க வச்சு விசாரிக்கலாமா?
ஆமா, அந்த புதுசா வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க, நிறைய இடங்கள்லாம் இருக்குல்ல, அதனால அங்கேயே நேர்ல கூட்டிட்டு போய் விசாரிச்சா இன்னும் நிறைய தகவல் நமக்கு கிடைக்கும்னு நினைக்கிறாங்களா அமலாக்கத்துறை.
ம். ஓஹோ. ஆ.
அதனால இன்னைக்கு ஈவினிங்ல நாளைக்குள்ள அந்த முடிவு எடுப்பாங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா கிடைச்சிட்டு 5 நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களான்னு வேற தெரியல உச்ச நீதிமன்றத்துல.
ம்.
அதனால அந்த கிடைச்ச கேப்பை நம்ம வந்து பயன்படுத்திக்கணும். ஆனா இங்கிருந்து போனா நேர விரயமும் வந்து ஆகும், அதையும் யோசிக்கணும்னு சொல்லிட்டு டிஸ்கஷன் போய்கிட்டு இருக்காங்க அமலாக்கத்துறையில. இன்னொரு பக்கம் என்னன்னா, இன்னைக்கு அமலாக்கத்துறை அதிகாரிகள் அசோக் குமார் அவருடைய வீட்டுல இருந்து ரைடு நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
ஏன்னா அசோக் குமாருக்கு அமலாக்கத்துறை 4 முறை சமன் அனுப்பி அசோக் குமார் ஆஜராகவே இல்லை, அப்ஸ்காண்ட் ஆயிட்டாரு அவரு.
ம்ஹும். ஓஹோ. ஆ.
அதனால அவரை பிடிக்கிறதுக்கான ஒரு தேடலையும் இருக்கு இடி.
ம்.
பல பிரச்சனைகள்லாம் செந்தில் பாலாஜிக்கு. ஆனா அந்த கார்ல போற புகைப்படத்தை பார்த்தாலே செந்தில் பாலாஜி மனசு உடைஞ்சிருக்காருங்கிறது தெள்ள தெளிவா தெரியுது.
தெரியுது. ஆனா அவர் தரப்பு வழக்கறிஞர்கள் சிலர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி கஸ்டடியில எடுத்துட்டா வெளியே வர முடியாதுன்னுலாம் இல்ல, சில கேசஸ்லாம் கோட் பண்ணி பாருங்க, 30 நாள் கஸ்டடியில இருந்தவங்க கூட அந்த கேஸ்ல இருந்து வெளியே வந்திருக்காங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க நம்பிக்கையோட.
அது முன்னாடி.
ஆனா அமலாக்கத்துறை வந்து விடுற மாதிரி தெரியல. இந்திய மல்யுத்த வீராங்கனைகளுக்கு வந்து பாஜக எம்பி பிரிஜ்பூஷன் சரண் சிங் வந்து இந்த பாலியல் தொல்லை கொடுத்தாருங்கிற வழக்கு போயிட்டு இருக்குல்ல, இன்னைக்கு வந்து 2வது முறையாக ஆஜராயிருக்காரு அந்த டெல்லி ரோஸ் அவென்யூ கோர்ட்ல. விசாரணை இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கும் போதே போய்கிட்டு இருக்கு. அதுல ஏதாவது திருப்பு முனை இருந்தா நம்ம நாளைக்கு டீட்டெயிலாவே சொல்லலாம்.
ஆமா, அதே மாதிரி யூபியில சட்டமன்ற வளாகத்துக்குள்ளார அந்த லாபியில உறுப்பினர் யாரும் சிரிக்க கூடாதான், சத்தம் போட்டு பேசக்கூடாதான். அதுக்கான டிஸ்கஷன் இங்க வந்து போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி அவைக்குள்ள யாரும் செல்போன் எடுத்துட்டு வரக்கூடாது, ஆயுதம் எடுத்துட்டு வரக்கூடாதுங்கிறதும் போய்கிட்டு இருக்கு.
ஓகே, செல்போன்லாம் ஓகே. ஏன்னா அங்க சட்டமன்றத்துல உட்காந்து இவங்க எதையாவது பார்த்துட்டுலாம் இருந்தாங்க.
ஆமாப்பா, சிரிக்க கூடாது, சத்தம் போட்டு பேசக்கூடாதுப்பா.
சிரிக்க கூடாதா?
ஏன்னா யோகி என்ன சொல்றாருன்னா, அங்க இருக்கிற சட்டமன்றமே ஒரு கோயில் மாதிரி நினைக்கிறாருல.
சட்டமன்றமே பேசுறதுக்கு தானே, மக்கள் பிரச்சனையை பேசுறதுக்கு. ஆனா இந்த சிரிக்க கூடாதுன்னு சொல்
கோயில்ல எல்லாம் சிரிச்சு கூட சத்தம் போட்டு பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சைலன்ஸ் ப்ளீஸ் அப்படிங்கிற மாதிரி தான் அங்க சைலன்ஸ் ப்ளீஸ்ங்கிற போர்டு மாட்டினாலும் மாட்டப்படலாம்.
ஓகே. ஆனா அந்த சிரிக்க
யூபியில லாபியில தான்ப்பா, சட்டமன்றத்துக்குள்ள கிடையாது.
ஓகே ஓகே, நீங்க சிரிக்க கூடாதுன்னு சொன்னா டக்குன்னு
அதுக்கான காலம் இருக்கு, கவலைப்படாத.
வடகொரியா தான் ஞாபகம் வருது. யாருமே சிரிக்க கூடாதுன்ட்டு அந்த இதுல சொல்லுவாங்க அந்த ஒரு நாள்.
அந்த ஒரு நாள் அது சிரிச்சாங்கன்னா தண்டனை தானா. நல்ல வேளை நான் வடகொரியாவில பிறக்கல, நிச்சயம் சிரிச்சு ஜெயிலுக்கு போயிருப்பேன்.
கண்டிப்பா மாட்டிருப்பீங்கல்ல.
அவன் சிரிக்க கூடாதுன்னு வச்சா வேற சிரிப்பு வரும் நமக்கு.
ஆமா. கேரளாவோட முன்னாள் முதலமைச்சர் உம்மன் சாண்டி வந்து சமீபத்துலதான் வந்து காலமாயிருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து அந்த புதுப்பள்ளி அப்படிங்கிற தொகுதிக்கு இடைத்தேர்தல் அறிவிச்சிருந்தாங்கல்ல, செப்டம்பர் 5ஆம் தேதி இடைத்தேர்தல் நடக்க போகுது. 8ஆம் தேதி வந்து வாக்கு எண்ணிக்கை. யாரை நிறுத்த போறாங்க காங்கிரஸ் தரப்புல இருந்துட்டு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. இப்ப அவரோட மகன் உம்மன் சண்டியோட மகன் சண்டி உம்மன் அவரை வந்து நிறுத்துறாங்க. ஸோ காங்கிரஸ் தீவிரமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி கம்யூனிஸ்டுகளும் நாங்கள் தான் ஆளுங்கட்சி, ஸோ நாங்களும் ஜெயிப்போம், நாங்கள் தான் ஜெயிப்போம், மக்கள் எங்க மேல நம்பிக்கை வச்சிருக்காங்கன்னு சொல்லி அவங்களுமே வந்து களத்துல இறங்கியிருக்காங்க. ஸோ அதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். அதே மாதிரி அந்த கேரளா அப்படிங்கிற பேரை கேரளம் அப்படின்னு மாற்றணும்னு சொல்லி மத்திய அரசுக்கு கோரிக்கை வச்சிருக்காங்க. பினராயி விஜயன் வந்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றி அதை மத்திய அரசுக்கு வந்து அனுப்பி வைக்கிறாராம்.
ஏன் கேரளா கேரளம்?
கேரளம்ங்கிறது தான் சரியா இருக்கும் அப்படின்ட்டு இது ஒரு மனதா வந்து அந்த சட்டமன்றத்துல வந்து நிறைவேறி இருக்கு.
ஆமா, நிறைய விஷயங்கள் ஒரு முறை தான் நிறைவேறும். ஏன்னா இந்தியா கூட்டணியில இருக்காங்களா ரெண்டு பேருமே, காங்கிரஸும் சரி கம்யூனிஸ்டும் சரி.
இருக்காங்க. ஆனா கேரளா
அதனால இங்க எதுவும் பாதிப்பு வந்துடக்கூடாது.
ஆமா, அதே மாதிரி இல்ல அந்த மாநில பெயருங்கிறதுல அவங்க ஒன்னா நிக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
ஆமா, இல்ல அதுக்கு முன்னாடி அது என்ன உமன் சாண்டி சாண்டி உமன்.
இன்னொரு பக்கம் Karnataka நம்மளோட இல்ல அவங்க பேரு, அவங்க அப்பா பேரு பின்னாடி போட்டிருக்காரு போல, ஒருவேளை தாத்தா பேரா இருக்கும், அந்த மாதிரி ஒரு பேர் வச்சிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து அந்த Karnataka நம்ம பக்கத்து மாநிலம், அதுல இருந்து ஒரு அதிர்ச்சி தகவல் RTI மூலமா பெறப்பட்டிருக்கு. Karnataka சுகாதாரத்துறையில இருந்து வாங்கியிருக்காங்க RTIல. என்ன தகவல் அப்படின்னா, 2020 ஜனவரியில இருந்து 2023 ஜூன் வரையும் 45,557 டீனேஜ் பெண்கள் வந்து கர்ப்பமாயிருக்காங்க அப்படிங்கிறதான் அந்த டேட்டா.
இது வந்து ஏறிட்டே வந்திருக்கு. 2020ல இருந்து 22, 21, 22ல வந்து 19,500 பேர் வந்து இந்த மாதிரி ஆயிருக்காங்க. இப்போ இந்த ஜூன் வரையுமே வந்து கிட்டத்தட்ட 2700 பேருக்கு மேல வந்து கர்ப்பம் ஆயிருக்காங்க. இந்த தரவை வச்சு சமூக ஆர்வலர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இது பெண்களோட கல்வியை வந்து பாதியிலே நிறுத்துறதை விட மால் நியூட்ரிஷன் பிரச்சனைகளும் வரலாம், இந்த ரெண்டு முக்கியமான பிரச்சனைகளுமே இதுல இருக்குங்கிற மாதிரி அவங்க சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமா, இந்த 45,000 பெண்களுமே கல்யாணம் ஆகாத பெண்களுங்கிறத இங்க குறிப்பிடுறோம். அடே ஆகஸ்ட், உன்னை பார்த்தா ஆகஸ்ட் மாசம் மாதிரியே தெரியலையேடா.
ஏதோ மே மாசம் மஃப்டியில வந்த மாதிரியே இருக்கேடா.
ஆமா, இன்னும் வீட்டுல தூங்குறப்ப புழுக்கமா இருக்குப்பா. தக்காளி செடி.
பணக்காரன் ஆகத்தான்
ஆமா, வண்டியில ஹெல்மெட் போட்டு போனா போலீஸ் லைசன்ஸ் கேட்டு நிறுத்த மாட்டாங்கன்னு ஒரு மனநிலை இருக்கு.
இருக்கு.
அடுத்த 3 ஆண்டுகளில் ஆட்சிக்கு வரவுள்ள கட்சி பாமக அன்புமணி.
நிழல் நிதிநிலை அறிக்கை மாதிரி நிழல் சட்டப்பேரவை எதுவும் அமைக்க பிளான் பண்றாரோ?
நம்ம ஸ்கூல் எல்லாம் வைப்பாங்கல்ல, ஸ்கூல் பார்லிமெண்ட், அந்த மாதிரி பாமக பார்லிமெண்ட் வேணா அமைச்சு, பார்லிமெண்ட் இல்ல அசம்பிளியை வச்சு நடத்திக்கலாம்.
அந்த மாதிரி தைலாபுரத்துல வச்சுக்கலாம்ல, சட்டசபை.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது Rahul Gandhi க்கு தான்.
ம்.
சீண்டாதப்பா அப்படின்னு ஒரு லைன் இருக்கு தெரியுமா? சிங்கத்தை சீண்டாதப்பான் இருக்கும். நம்ம சிங்க அளவுலாம் நம்ம சொல்லலை, சீண்டாதப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து காங்கிரஸ் கட்சிக்காரங்களாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆ.
எங்களை சீண்டிங்கன்னா பாத்தீங்களா இல்லையா, நாடாளுமன்றமே சும்மா கர்ஜிக்குதுங்கிற ரேஞ்சில் அவங்க பேசிட்டு இருக்காங்க.
ஆமா.
நாளைக்கு தான் ரியல் கர்ஜின்னு சொல்லிட்டு பிஜேபி காரங்க சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
அதனால Rahul Gandhi இப்போதைக்கு சீண்டாதப்பா அப்படிங்கிறது வந்து கொடுத்துடலாம். நான் பவர்ஃபுல் ஸ்பீச்சை தான் கொடுத்துட்டு வந்து போயிருக்காரு.
ஓகே. ம்.
நாளைக்கு மோஸ்ட் பவர்ஃபுல் ஸ்பீச்சை கேட்போமா இல்லையாங்கிற நாளைக்கு தான் தெரியும். ஏன்னா வருவாரா இல்லையா நாளைக்கு தான் தெரியும்.
வருவார்ல.
நம்புறோம்.
வரணும், ஜி வந்து பேசணும்.
ஏன்னா வெள்ளிக்கிழமையோட வேற முடியுது நாடாளுமன்றம். ஆனா என்ன ஒரு விஷயம்னா, இதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் சீராகவே முடிச்சுட்டாங்க அவைய.
ம். ம்.
பட் இந்த நாடாளுமன்றம் தான் கடைசி நாள் வரைக்கும் போகுது. அதை நினைச்சா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு நமக்கு.
ஆமா, அதுக்கு முதல்ல 9 நாள் ஒண்ணுமே நடக்கலையே. ஓகே, பார்ப்போம் நாளைக்கு.
ஆமா, ஓகே, நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.